அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th first term இயல் 2ல் இருக்க எல்லா line by line கொஷின்ஸும் பார்க்க போகிறோம். பாடம் 1 சிலப்பதிகாரம். ஃபர்ஸ்ட் கொஷின், சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? சேர மரபு. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி 2ஆம் நூற்றாண்டு. தமிழின் முதல் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல்கள் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் எது? சிலப்பதிகாரம். திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். அத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் சோழ மன்னன். அத்தி மாலையை அணிந்த மன்னன் சோழன் மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யார்? சோழன். கழுத்தில் சூடுவது தார். கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. மாமழை போற்றதும் மாமழை போற்றதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிப்போல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். வெண்குடை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் கூட்டு. கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது கொங்கலர். அவன் கூட்டல் அளிப்போல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அளிப்போல். அடுத்து சொல்லும் பொருளும். திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி யானை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை. அடுத்த பாடம் 2 காணி நிலம். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதி யார். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். சுப்பிரமணியனுக்கு எட்டயபுரம் மன்னர் எந்த பட்டம் வழங்கி சிறப்பித்தார்? பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தார். மண் உரிமைக்காகவும் மற்றும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர், நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யார்? பாரதியார்.
பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? பாரதி யார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்று தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? பாரதியார். காணி என்ற சொல் எதை குறிக்கும்? நில அளவு. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நன் கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்து கூட்டல் சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. அடுத்து பாடம் 3, சிறகின் ஓசை. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யார்? சத்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கல் நாராய் என்ற பாடலை எழுதியவர் யார்? சத்திமுத்த புலவர். சத்திமுத்த புலவர் எந்த ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தார்? 1500. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு எகுவிர் ஆயில் என்ற பாடலை இயற்றியவர் சத்திமுத்த புலவர். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? கப்பல் பறவை. கப்பல் பறவை தரையிறங்காமல் எத்தனை கிலோமீட்டர் வரை பறக்கும்? 400. கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை என அழைக்கப்படும் பறவை எது? கப்பல் பறவை. ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். உடல் பகுதி எந்த நிறத்தில் இருக்கும்? அடர் பழுப்பு. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி எத்தனை நாள் அடைகாக்கும்? 11. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எத்தனை வருடங்கள் ஆகும்? 10 to 13. சிட்டுக்குருவி இமயமலை தொடரில் எத்தனை மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றன? 4000. சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20. சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20. இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யார்? டாக்டர் சலீம் அலி. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் யார்? பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் யார்? பாரதியார். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி.
தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யார்? சலீம் அலி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யார்? ஆன்சர் சலீம் அலி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்றவர் சலீம் அலி. பறவை பற்றிய படிப்பின் பெயர் என்ன? ஆர்னித்தாலஜி. உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை எது? Arctic owl. Answer Arctic owl. பறவைகள் இடம் பெயர்வதை எவ்வாறு அழைப்பர்? வலசை போதல். பறவைகள் இடம்பெயர்தலை எவ்வாறு அழைப்பர்? வலசை போதல். பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? நிலவு, புவியீர்ப்பு புலம், விண்மீன். பறவைகள் வடக்கிலிருந்து எந்த திசை நோக்கியும் மேற்கில் இருந்து எந்த திசை நோக்கியும் வலசை போகின்றன? தெற்கு, கிழக்கு. பறவைகள் வடக்கில் இருந்து தெற்கு நோக்கியும் மேற்கில் இருந்து கிழக்கு நோக்கியும் வலசை போகின்றன. ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு எவை வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? செங்கால் நாராய். ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு எவை வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? செங்கால் நாராய். தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது வழித்தடம். சிட்டுக்குருவியின் அழிவுக்கான காரணங்கள். சிட்டுக்குருவியின் அழிவுக்கான காரணங்கள்: விவசாயத்திற்கு பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவது, நவீன கட்டடங்களை அமைப்பது, செயற்கை வேலிகள் இடுவது, சிட்டுக்குருவிகள் ஓய்வெடுக்கும் புதர் செடிகள் இல்லை. உணவுக்கும் இருப்பிடத்திற்கும் சிட்டுக்குருவிகளுடன் மற்ற பறவைகள் போட்டியிடுகின்றன. உணவுக்கும் இருப்பிடத்திற்கும் சிட்டுக்குருவிகளுடன் மற்ற பறவைகள் போட்டியிடுகின்றன. அடுத்த லெசன் கிழவனும் கடலும். கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Ernest Hemingway. கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு 1954. கிழவனும் கடலும் என்ற கதையின் நாயகன் யார்? சாண்டியாகோ. கிழவனும் கடலும் என்ற கதையின் நாயகன் யார்? சாண்டியாகோ.
கிழவனும் கடலும் என்ற கதையில் சாண்டியாகோவுடன் மீன் பிடிக்க கற்றுக்கொள்ள உடன் வரும் சிறுவனின் பெயர் மனோலின். ஆன்சர் மனோலின். கிழவனும் கடலும் எவ்வகை புதினம்? ஆங்கில புதினம். கிழவனும் கடலும் ஆங்கில புதினம். கிழவனும் கடலும் என்ற புதினத்தில் எத்தனை நாட்களாக சாண்டியாகோவிற்கு மீன் கிடைக்கவில்லை? 84 நாட்கள். மனோலின் என்னும் சிறுவன் எத்தனை நாட்களாக மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக சென்றார்? 40 நாட்கள். அடுத்து இலக்கண பகுதி. முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2. எழுத்துக்களின் வகைகள் முதல் எழுத்து, சார்பெழுத்து. உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 12. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து எது? சார்பெழுத்து. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் எந்த எழுத்து தோன்றுகிறது? உயிர்மெய். முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 30. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமான எழுத்து எது? முதல் எழுத்து. அடுத்து திருக்குறள். திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? 2000. எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் யார்? திருவள்ளுவர். திருவள்ளுவர் சிறப்பு பெயர்கள்: வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். திருக்குறளின் 3 பிரிவுகள் எவை? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று திருக்குறள். திருக்குறள் எத்தனை அதிகாரங்களை உடையது? 133. திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? 1330. திருக்குறளின் சிறப்பு பெயர்கள்: உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து. சிறப்பு பெயர்கள். திருக்குறள் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? 100. 100 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்ற நூல் எது? திருக்குறள். 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் திருக்குறள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு மிக சிறந்த அணி எது? பணிவு, இன்சொல். ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு 2016. ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு ஆன்சர் 216. புல் என்பதன் வேறு பெயர் என்ன? பறவை.
அடுத்து கலைச்சொல். கண்டம் கான்டினென்ட், தட்ப வெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன், புகலிடம் சாங்சுவரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல். இயல் 3 எந்திர உலகம் அறிவியலால் ஆத்திச்சூடி. ஃபர்ஸ்ட் கொஷின், தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனங்கள் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். நெல்லை சு முத்து எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார்? 80. அறிவியல் சிந்தனைக்கொள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சு முத்து. அறிவியல் சிந்தனைக்கொள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. அகரவரிசையில் அறிவுரைகளை கூறும் இலக்கியம் எது? ஆத்திச்சூடி. அகரவரிசையில் அறிவுரைகளை கூறும் இலக்கியம் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியை இயற்றியவர் யார்? ஔவையார். புதிய ஆத்திச்சூடி இயற்றியவர் பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் நெல்லை சு முத்து. அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் நெல்லை சு முத்து. உடல் நோய்க்கு எது தேவை? ஔடதம். நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது ஔடதமாம். இயன்றவரை என்ற சொல்லின் பொருள் முடிந்தவரை. ஒருமித்து என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. ஔடதம் என்ற சொல்லின் பொருள் மருந்து. அடுத்து அறிவியலால் ஆள்வோம். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். ஆழ்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விண் கூட்டல் வெளி. நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீலவான். இல்லாது கூட்டல் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது எங்கும். அடுத்து கணியனின் நண்பன்.
1997இல் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி காஸ்பரோவை தோற்கடித்த மீத்திறன் கணினி பெயர் என்ன? Deep Blue. Answer Deep Blue. Garry காஸ்பரோவை தோற்கடித்த மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. உலகில் முதல் முறையாக சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் யார்? காரல் கபெக். ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. ரோபோ என்ற சொல் முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? காரல் கபெக். டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் IBM. Deep blue என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் IBM. நுண்ணுணர்வு கருவி என்பதன் ஆங்கில சொல் சென்சார், சென்சார்ஸ். மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எந்திரங்கள். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கியாகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று தானியங்கிகளுக்கு விளக்கணம் கூறிய கலைக்களஞ்சியம் பிரிட்டானிக்கா. ஆன்சர் பிரிட்டானிக்கா. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. ஐக்கிய நாடுகள் சபை சோஃபியாவுக்கு என்ன பட்டத்தை வழங்கி சிறப்பித்துள்ளது? புதுமைகளின் வெற்றியாளர். புதுமைகளின் வெற்றியாளர் சோஃபியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கிய பட்டம். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்றிருந்த எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அவ் கூட்டல் உருவம். அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அவ் கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இழக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது செயலிழக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. ஒளி பிறந்தது. ஃபர்ஸ்ட் கொஷின், அறமற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ள கழிவுகள் ஆகா அரண் என்னும் குறள் யார் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது? மேதகு டாக்டர் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் மிகவும் பிடித்த நூல் திருக்குறள். அப்துல் கலாம் அவர்களுக்கு லில்லியன் வாட்சன் எழுதிய எந்த நூல் மிகவும் பிடிக்கும்? விளக்குகள் பல தந்த ஒளி. ஆன்சர் விளக்குகள் பல தந்த ஒளி.
பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் எதை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன? கார்பன் இழை. ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் CV Raman. தேசிய அறிவியல் நாள் என்று கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. தேசிய அறிவியல் நாள் என்று கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்று தந்த கேள்வி எது? ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்று தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? அப்துல் கலாமின் சுயசரிதையின் பெயர் அக்னி சிறகுகள். அப்துல் கலாமின் சுயசரிதையின் பெயர் அக்னி சிறகுகள். கலை சொற்கள். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், ஔடதம் மெடிசன், செயற்கைக்கோள் சேட்டிலைட், ஆய்வு ரிசர்ச், கோள் பிளானட், எந்திர மனிதன் ரோபோட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். இன்றைக்கி பார்த்த கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.